அசோக், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் 237 வாக்குச்சாவடிகள்ல காலையில 7 மணியிலிருந்து 9 மணி வரையில 11% வாக்கு தான் பதிவாயிருந்தது. ஆனாலும் காலையில பணியை கூட பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் நின்று ஓட்ட தங்களுடைய வாக்குகளை பதிவு செஞ்சாங்க. ஆனால் 9 மணியிலிருந்து 11 மணி வரையிலும் 2 மணி நேரத்துல 11% கூடுதலா ஒரு 15% வாக்கு பதிவாகி இப்போ 11 மணி நிலவரப்படி 26% வாக்கு பதிவாகி இருக்குது. இது வந்து நல்ல ரிசல்ட் தானுங்க. இப்போ பாத்தீங்கன்னா 11 மணிக்கு மேல எல்லா வாக்குச்சாவடியிலும் கூட்டம் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து மிகவும் தாமதமா வேலை செய்யறதுனால வாக்குப்பதிவுல வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கு. அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய 3வது நம்பர் வாக்குச்சாவடியில அரை மணி நேரமாக வாக்குப்பதிவு இயந்திரம் வேலை செய்யல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பதிவு செய்யக்கூடிய இயந்திரத்துல ஏதோ பழுது ஏற்பட்டு அரை மணி நேரம் அந்த வாக்குப்பதிவு அங்க இல்லை. அதனால அங்க 3ஆம் நம்பர் வாக்குச்சாவடியில